வணக்கம்ப்பா, தனுஷ்கோடியிலேருந்து இப்போ நம்ம வந்து தனுஷ்கோடி வந்திருக்கோம். மெயினான ஒரு ரீசனுக்காண்டி வந்திருக்கோம். அது என்னன்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போனவங்க செஞ்சு
இதான் பழைய சர்ச்சு. இப்போ நம்ம அதுக்கு போவோம். இப்போ வந்து இங்கே முன்னையெல்லாம் வந்து இந்த படியெல்லாம் கிடையாது. இப்போலாம் சட்டி மைக்கா போட்டிருக்கு. வாங்க,
பாலம்.
நல்லா இருக்குல்ல போட்டிருக்குது.
ம் பாலம்.
இது மரம் தான் எல்லாமே. ஏன் பார்த்துக்கிறீங்க, முன்னாடி உள்ள புயலுக்கு முன்னாடி உள்ள அந்தோனியார் சர்ச், அந்தோனியார் சர்ச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது, அழியாத சர்ச்சுன்னு கூட சொல்லலாம் ஒரு சில இடங்கள். வாங்க அடுத்து போகலாம். இது எல்லாமே வந்து சங்கு சிப்பி, இதில் இது எல்லாமே சங்கு சிப்பி எல்லாம் இதில் செஞ்ச ஐட்டம் தான் எல்லாமே. பாருங்க, ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக தெரியுது. இதான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதான் பாருங்க, சிப்பியில் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
கலர் சிப்பி.
கலர் சிப்பி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த இதெல்லாம் எடுத்து இந்த பொடி சங்கு எடுத்து சோவி எடுத்து பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். ரொம்பவும் கஷ்டமாக இருக்குங்க கடல்லேருந்து எடுக்கிறதுக்கே. அடுத்து போகும், இவ்வளோ போகும். சர்ச்சு எப்படி தெரியும் பாருங்க. இந்த சைடு இதான் வந்து சர்ச்சு உள்ளக்க இருக்கிறது. அது வந்து நாங்கள் வந்து கோயில் பீடம்னு சொல்லி சொல்லுவோம். சர்ச்சு பீடம் அதான் இருக்கு பாருங்க. அதுலேயுமே ஒரு சில பேர் வந்து வந்தவங்க, டூரிஸ்ட்டாக வந்தவங்க பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க ஒவ்வொருத்தவங்களா. இது எல்லாமே புயல் வந்து அழிஞ்ச இடங்க தான். ஒவ்வொரு இடங்களும் எங்கள் பெரிய ஆட்கள் சொல்லுவாங்க. நாங்கள் கடலுக்கு போயிட்டு இங்கே வந்து பிடிக்கும்போது இது கோயில், இது சர்ச்சு ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு சரியாக என்ன எதுன்னு சொல்லி தெரியலை. எப்படி இருக்குன்னு பாருங்க. அடுத்து போவோம் கடற்கரை பார்க்க.
மாப்பிள்ள எவ்வளோ அழிஞ்சு பாத்தியா?
ம்.
அழிஞ்சியா?
எவ்வளோ அழகாக இருக்குங்க.
இங்கே பாருங்கள், எல்லாமே சங்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை நாங்கள் வந்து புளிச்சங்குன்னு சொல்லி சொல்லுவோம். கடல்லேருந்து எடுத்து மணிக்கா அப்படியே வச்சுருக்காங்க. இது வந்து யானை மொழி சங்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஒவ்வொன்றுக்கு இது பால் சங்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஒவ்வொன்றே ஒரு அழகாக டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. பார்க்குறக்கே கடலில் பார்த்ததுக்கு இதில் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா அழகாக தெரியுது. இதுதான் சிப்பி, பெரிய சிப்பி எவ்வளோ அழகாக பெருசாக இருக்குன்னு பாருங்க. இந்த சின்ன சின்ன வத்தையில வச்சு தான் இங்கே தொழில் பார்ப்பாங்க. அவங்க வலையிலப்பெல்லாம் அப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சைடு இந்த காற்றுக்கு இந்த சைடு இருப்பாங்க. இந்த கரவாடை நாங்கள் சொல்லுவோம். அந்த டயத்தில் இந்த சைடு இருப்பாங்க. கச்சான்னு சொல்லும்போது அந்த சைடு மாறிடுவாங்க. வீடுகளுமே மாற்றிடுவாங்க அந்த சைடு. கடல் அடி வந்து இப்போ வந்து கம்மியாக இருக்குது. இது கரவாடை டைம்னால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கச்சான் டைமில் இன்னும் அதிகமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருக்கும். இப்போல்லாம் நின்று பார்க்க முடியாது இந்த டூரிஸ்ட்லாம். தூரத்தில் தெரியுது பாருங்க லைட் ஹவுஸ். இதைத்தான் நம்ம போய் ஏறி பார்க்க போகிறோம். அலௌட் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. நம்ம பக்கத்தில் போய் பார்ப்போம் வாங்க. லைட் ஹவுஸ் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு, போய் பார்ப்போம் என்னென்னு உள்ளங்க. போட்டுங்களா?
5 ரூபா, 25 ரூபா, 20 ரூபா, 25.
3 பேர் 3 பேருக்கு 30 ரூபா.
லைக்கா சாப்பிட்டியா?
3.
லைக்கா சுற்றுலா.
சில்லறை இல்லைங்க, சொன்னாப்புல எப்படி கொடுக்குறாப்புல சில்லறை வாங்கியாச்சு.
வாங்க.
செப்பலை கழட்டி போட்டு போயிடுறாங்க. செப்பலை கழட்டி போச்சா?
செப்பல் பார்த்தா ஹே.
நல்லா இருக்கியா?
ஹெல்மெட் வாங்கி வச்சுருக்கேன்.
ஹெல்மெட் சும்மா கேளுங்க. லிஃப்ட்டு படிக்கட்டு எவ்வளோ உயரமாக இருக்கும் பாரு. செத்தா செவிலிங்க முடியே தான் இருக்கு ஏறுறான்.
இப்போ நம்ம இல்லையா? வாங்க மக்களே, நம்ம உள்ளே போகலாம்.
Don't put our photo on YouTube.
அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கு லிஃப்ட்டில். இது வரை வந்து ஃபஸ்ட்டு லைட் ஹவுஸ்க்கு லிஃப்ட்டில் போகிறது இதான் ஃபஸ்ட் டைம்.
அவ்வளோ என்ட்ரன்ஸ்.
இதாச்சியா?
அப்படியே மேலே வந்தாச்சு. லிஃப்ட்ல வந்து மேலே வந்தாச்சு. எப்படி தெரியுது பாருங்க அந்த வியூ. அப்படி பார்க்குறதுக்கு வீடியோவில் பார்க்குற மணிக்காக இன்னைக்கு தான் நான் நேரில் பார்க்குறேன். நிற்கிற ஆட்கள்லாம் பார்க்குறதுக்கு பொடுசு பொடுசா கடுகு மணிக்கா தெரியுது. ஏதோ என் மகன் ஏதோ சொல்ல போறாப்லையா, சொல்லுங்க. வாங்க.
சேனல் பார்த்தீங்க, இப்போ கழிச்சு வந்துட்டோம். இந்த சேனல் கமெண்ட் பண்ணுவீங்களா, லைக் பண்ணுவீங்களா? அப்படியே சந்தோஷம் வச்சுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணி போடுங்க.
ஸ்டார்ட்.
இங்க பார்த்தீங்களா, அங்கிட்டு இருக்கிறது தான் கடல், இங்கிட்டு இருக்கிறது வந்து அந்த தண்ணி வந்து 6 மணிக்கா இங்கேருந்து பரலா தூரம் வர ஓடும். இங்கே பாருங்க, அப்படியே குடிசை வீடுகளை எப்படி தெரியுது பாருங்க, அழகா தெரியுது. என்ட்ரன்ஸ், அதாவது என்ட்ரன்ஸோட உளும்புக்கு போகிற ரோடு எவ்வளோ வியூவா எவ்வளோ அழகா தெரியுதுன்னு பாருங்க.
அதான் உளுந்து.
நம்ம என்ட்ரன்ஸ்க்கு இப்போ போவோம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மறுபடியும் லிஃப்ட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, இந்த பிள்ளையோட முகத்தை பாருங்க, சோகமாயிருச்சு. இறங்க போகிறோம் மறுபடியும் கீழே. நாங்கள் மட்டும் தான் இங்கே டான்ஸ் ஆட பாருங்க ஒரு பேர். சரி, அவன் கீழே இறங்க போகுது.
ஆர்வம்.
சரி சரி பாருங்க, எல்லாம் கேமரா பாருங்க. எமர்ஜென்சி ஃபோன் கூட இருக்கு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எமர்ஜென்சி கால் இருக்கு.
இப்ப மூணாவது.
ஸ்டார்ட். எடுப்பா.
எப்படியோ என்ன சூனைக்கு லாஸ்ட் முக்குக்கு வந்தாச்சு. சரியா, பாப்பா அடுத்து இங்க என்ன இருக்குன்னு சொல்லி சுத்தி வர வந்து சங்கு பாசி எல்லாம் விற்காங்க. என்னென்ன கடை இருக்குன்னு பார்ப்போம். எல்லா பேருமே இங்கதான் வந்து போட்டோ எடுக்கிறாங்க. அவ்வளவு பேர் நின்று நின்று போட்டோ எடுத்துருக்காங்க பாருங்க. என்னென்ன பொருள் வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாமே கடல் சார்ந்த பொருளா தான் இருக்கு. வாங்க பார்ப்போம்.
தண்ணி உள்ளது.
இதெல்லாம் வந்து இந்த ஆபீஸ்கள் வைக்கிறாங்க. நல்லா பியூட்டிஃபுல்லா இருக்கு. இங்க பாருங்க, இதான் வந்து இந்தியாவின் லாஸ்ட் எல்லை. இது வந்து தெரியுது பாருங்க. இதை வந்து நாங்க தீடுன்னு சொல்லி சொல்லுவோம். இதுல வந்து 1 2 இந்த மாதிரி கணக்குல இருக்கு. நம்ம இப்ப நிக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் தீடை தெரியுது பாருங்க. இதான் ஃபர்ஸ்ட் தீடை. இங்க இருந்து தெற்கு சைடு இருந்து வடக்கு சைடு வல்லங்க வந்து போகலாம். நாட்டு படகுகள் வந்து இப்போ வந்து அதுக்கு தெளிவான ஆட்கள் மட்டும் தான் இதை கிராஸ் பண்ணி வர முடியும். இங்கேருந்து பார்த்தா நம்மளுக்கு தெரியுது பாருங்க ஸ்ரீலங்கா. அது வந்து ஸ்ரீலங்கா திட்டுகள் தெரியும்.
இதுக்கு மேலே வந்து இந்த கல்லுக்கு கீழே வந்து யாரையும் இறங்க விட மாட்டாங்க, கீழே இறங்க விட மாட்டாங்க. போலீஸுக்கு நிற்பாங்க, நிற்கிறாங்க, போலீஸுக்கு அங்கே நிற்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து முக்கியமாக ஒரு ரீசனுக்கு வந்திருக்கோம் சொன்னால அந்த ரீசனுக்காண்டி தான் இப்போ போக போகிறோம். அது என்னென்னு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க போகலாம். இது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெண்டு வேறு கிடச்சிட்டா. ஹாய் சொல்லு. YouTube hi, what's your name?
Makwana Manas.
Nice name. பார்த்தீங்களா, ஒரு பெரிய விஷயம் சொன்னாங்க, இதுக்கு தான் வந்திருக்கான். போட்டு கடலுக்கு போகிறனால அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறான்னு சொல்லி சாப்பாடா சாப்பிட போகிறோம்.
இனிமேல் சாப்பிட
பாருங்க, சோத்துல சாம்பார். நாங்கள் கறி குழம்பு நினச்சி வந்தோம்.
சிரிக்காம பாருங்க. உனக்கு ஊத்துற எல்லாத்தையும் ஊற்றி கிடக்கு.
வயிறே ஃபுல்லாக நம்ம இருக்கு. இப்போ நல்லா முருகனை மீனாக பார்த்துட்டு இருந்தீங்க.
மூணு மீன் தான் சாப்பிடுவீங்களா?
போவோம் போவோம்.
மீன் குழம்பு, மீன் பொரிச்சி, உருளைக்கிழங்கு.
அதான் சாப்பிட்டு பாருங்க.
நம்ம சாப்பிட போகிறோம் பாத்தீங்க.
ஆ, ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
நல்லா இருக்கு. என்ன அந்த கடையில் வந்து சாப்பிடுங்க.
அது உலக
உருளைக்கிழங்க 2000 ரூபா கேட்டாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டு விட்டு சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவனுக்கு பிடிச்ச அப்புறமா வீடியோ எடுக்கணுங்க.
அவங்க பிடிச்சி அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா, அடுத்து ரச சாப்பாடு வாங்கியாச்சு.
அதான்.
இங்கே பாருங்க. டேய் மீனை தூக்காமிடா, மீனை திங்கியா இல்லையா? அழுகாதடா, சாப்பிட்றா, உரைக்குது போல ரொம்ப.
ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா காட்டு மீன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓவிங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இது ஓரா மீன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இறாலு, கனவா எல்லாம் இருக்குது. நம்ம இப்போ ஓரா மீன் தான் சாப்பிட்டோம். இப்போ வந்து அடுத்து பொரிக்க போகிறாங்க.
இது மட்டும் அப்படியே வாங்கிக்கோ.
இப்போதான் மீன் வந்துச்சு. அதனால தான் இப்போ பின்னாடி உள்ள ஆட்களுக்கு இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக சுட சுட கொடுத்தாங்க. எப்படி நல்லா இருக்கு பாருங்க. அப்படியே நம்மளும் இதே மீன் தான் சாப்பிட்டோம்.
அப்படியே பார்த்துட்டு நம்ம இப்போ கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம் உங்களை. ஜெய் விறகு அடுப்பு தான் இன்னுமே. சரி பார்ப்போம். அடுத்து நாங்களே கொண்டு வந்து நாங்களே சமைச்சு வரோம்.